தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நமது காலை அறிக்கையில் நாம் அறிவித்தது போலவே, அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைக்கு மழைப்பொழிவு அமையப்பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதற்கு முன்பே, அதாவது நம்ம காலை அறிக்கை கொடுப்பதற்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டத்தில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருந்துச்சு. இன்றைக்கும் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதி என்பது நம்ம எதிர்பார்த்தது. குறிப்பாக இந்த கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது, அதாவது முந்தைய கால அறிக்கைகள், அதாவது நேற்றுக்கு முந்தின அறிக்கைகள் நம்ம கொடுத்துருப்போம். படிப்படியாக வட மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவான தெற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டே அது முன்னேறும். அது எப்படி அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது லட்சத்தீவு ஒட்டிய ஒட்டிய பகுதிகள் மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி, அதனைத் தொடர்ந்து செயலிழந்த அமைப்பான டிட்வாவின் சுழற்சியும் இணையப்பெற்ற ஒரு சுழற்சியாக கேரளா மற்றும் இந்த லட்சத்தீவு ஒட்டிய பறை வரையும் இருந்து நீடித்த ஒரு காரணத்தால் இந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்பு வந்து அவ்வப்பொழுது அந்த தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு தென்மேற்கு பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி ஒரு கட்டுப்பாட்டாக அமைந்து வடக்கு அந்தமான் பகுதிகள் வழியாக ஏறி நன்றாக அது அப்படியே ஆந்திரக்கரை ஏறி வந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால் நேற்று வரைக்குமே நல்ல ஒரு கனமழை, அன்று அன்று அதிகாலை கூடமே அவ்வப்பொழுது அங்கங்கே அப்படின்ற மாதிரி வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிற கொடுத்து வர சூழ்நிலை. இப்போ கூட சில இடங்களில் மழைப்பொழிவு அங்கங்கே இருந்தாலும் அது படிப்படியாக வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து தற்பொழுது இந்த டெல்டாவின் மாவட்டத்தில் தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்தாலும் நாளை நாளை காலை அதிக மதியம் வரைக்குமே அப்படின்ற மாதிரி இதனுடைய சூழ்நிலை தாக்கம் இருந்தாலும் இன்றைக்கு தென் மாவட்டங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன பேர் தான். தென் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு, அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதாவது தூத்துக்குடி உட்புற எல்லாமே உட்புற பகுதிகளில் அதிகமாக மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. திருநெல் தென்மேற்கு பருவ தென்மேற்கு மலைப்பகுதிகளான பகுதிகளிலும் தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள், மதுரை, இப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மத்திய மேற்கு பகுதிகள் நம்ம எதிர்பார்த்தோம். அதே போல் வட மாவட்டங்களோட உட்புறம் பகுதிகள்னு சொன்னால் கர்நாடகாவில் பகுதியில் சில இடங்களில் மேகமூட்டத்தோடு சில இடங்கள் லேசான மழைப்பொழிவு ஆகுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த நிகழ்விற்கு காற்றானது வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே பயணிக்கக்கூடியது தென் மேற்கு புறமாக இந்த காற்றின் திசை என்பது அப்படியே படிப்படியாக தெற்காக குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவின் அளவுகள் என்பது குறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில் இப்போது கிழ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகள், அதாவது மத்திய பகுதிகளில் ஒரு சுழற்சியாக நிலவக்கூடியது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றிணைய பெற்ற ஒரு சுழற்சி மாதிரி காற்றை கொண்டு வந்து திசை அமைத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குல்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மாலத்தீவுக்கு வடக்கு புறமாக, வட குறிப்பாக சொன்னால் மாலத்தீவிற்கு வட மேற்கு புறமாக இருக்கக்கூடிய நிகழ்வு சற்றே மேற்கு நோக்கி நகர நகர இந்த நிகழ்வு அடுத்தபடியாக அதனால் அந்த வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன பண்ணும் அப்படின்னா நிலநடுக்கோட்டு ஒட்டிய வடக்கு புறமாக சற்றே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இலங்கைக்கு தெற்கு புறமாக வரக்கூடிய நேரங்களில் மீண்டும் வந்து சுமத்ரா தீவு அருகே ஒரு வழி சுழ வளிமண்டல சுழற்சியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து இது எல்லாமே ஒன்றிணைய பெற்ற ஒரு அமைப்பாக இருந்து இது தென் இலங்கைக்கு கிழக்கு புறமாகவே இந்த இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வடக்கு அந்தமான் பகுதிகளில் இருந்து அது வந்து இந்த நிகழ்வு காற்றை ஏற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குல்ல, அது எல்லாமே பார்த்திங்கன்னா தெற்காக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. தெற்கு இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த நமது வங்கக்கடலின் தென்மேற்கு புறமாக இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு ஒட்டி இருக்க நிகழ்வும் இருகாற்றும் அந்த இணைவுகள் எல்லாம் ஒன்றிணைய பெற்று அப்படியே இலங்கைக்கு கிழக்கு புறமாக அமைய பெற்று அது அவ்வப்பொழுது இலங்கைக்கு தெற்கு பகுதியாக ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ காற்று நல்லாக ஏறி நல்ல ஒரு கடலோர பகுதிகளில் இருகாற்று இணைவு பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று இனி வரக்கூடிய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உயர் அழுத்தத்தின் தாக்கம், அதாவது குளிரலையின் ஊடுருவல் என்பது படிப்படியாக குளிர் அதிகப்படியான ஒரு சூழ்நிலை என்பதை நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். அது தொடர்ந்தாலுமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் மீண்டும் வந்து கடலோரத்தின் பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் அது எந்தளவுக்கு காற்றை கொண்டு வந்து இருகாற்று நிகழ்வுகளை ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றத அதில் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக வடகடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கம் என்பது அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது மெல்ல இன்னும் பார்த்திங்கன்னா இலங்கைக்கு ஒட்டி மேலே இன்னும் வடக்கு நமக்கு வந்துச்சுன்னா அப்படின்னா இன்னும் நம்ம கூடுதல் பரப்புலேயே மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் சில இடங்கள் ஆங்காங்கே கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை என்பது இந்த சுழற்சிகள் ஒரு பல்வேறு சுழற்சிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இது எல்லாமே ஒன்றிணைந்து நமக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் தொடர்ச்சியாக பதிமூன்று காலகட்டங்களுக்கு மேல் நமக்கு தென்சீன கடல் நிகழ்வு அப்படின்ற மாதிரி சொன்ன பார்த்தீங்கன்னா இப்போவே அது டிப்ரெஷனாக உருவாகி அது வந்து பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸ் கரை அருகே கடந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது வந்து இந்த காற்று வந்து சுமத்ரா தீவு அருகே வந்து இறங்கி காற்று காற்று சுழற்சியாக இது காற்றழுத்த தாழ்வு நிலை, குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இது சற்றே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற பெயரை அடை அடையும் பட்சத்தில் அது மேற்கு மேலே மே மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமையப்பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. இது மென்மேலும் பார்த்திங்கன்னா பதிமூன்று பதினான்கு தேதி காலகட்டங்களில் கிழக்கு காற்றை ஈர்க்கும் அமைப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி காரணிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் காரணமாக மழை பொழிவானது கடலோரம் மற்றும் அதை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கும் இப்போ இருக்கிற போலவே மழைப்பொழிவு கிழக்கு காற்று நிலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா விட்டு விட்டு மழைப்பொழிவும் வானம் மந்தமான சூழ்நிலை இப்போ இருக்குது பார்த்தீங்களா. சில இடங்களில் வலுத்த மழையாக ஆங்காங்கே சில மணி நேரங்கள் கூடிய பொழிந்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இப்படி மழை மழைப்பொழிவு என்பது பதிமூன்று பதினான்கு தேதிகள் கடந்த பதினைந்து தமிழகத்தின் குறிப்பாக புதுச்சேரிக்கும் டெல்டாவில் டெல்டா பகுதிகள் இப்படி தெற்காக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது வடகடலோர சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை மழை மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் குறிப்பாக மழைப்பொழிவு தீவிரமாக இருக்க ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் தற்பொழுதைய மழைப்பொழிவு டெல்டாவின் பகுதிகளிலையும் சரி தென் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் உட்புற மாவட்டங்களில் ஆங்காங்கே தென்மேற்கு பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. திண்டுக்கல், தேனி இப்படி போன்ற சில மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக டெல்டா பகுதியில் எடுத்துக்கொண்டால் மயிலாடுதுறைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளிலையும் சரி, காரைக்கால் சுற்றுவட்டாரம், மன்னார்குடி, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், இப்படி பார்க்கும் பொழுது புதுக்கோட்டையின் கடலோரப் பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டம், இப்படி பல இடங்கள் ஆங்காங்கே தற்பொழுது கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக தெற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நாளைக்கு மதியம் வரைக்கும் டெல்டாவின் சில பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருந்தாலும் நாளை மதியத்திற்கு, அது நாளை காலையாகவோ அல்லது நாளை மதியம், நாளைக்கு ஒரு நாள் அங்கே அவ்வப்பொழுது தமிழகத்தின் பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக இருந்தாலும் படிப்படியாக மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்த பட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அடுத்த சுழற்சியின் காரணமாக கடலோரத்தில் ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி டெல்டா மற்றும் தென் கடலோரத்தின் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கொடுப்போம். கண்டிப்பாக வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.